Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சீனி மாவு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ மாவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை 2 தடவை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சுக்கலாம். அரிசியில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. ஒரு துணியில் கொட்டிக்கலாம். அரிசியை துணியில் போட்டு 10 நிமிஷம் ஆகுது. அரிசி இந்த அளவு உணர்ந்தா போதும். இதை ஒரு டப்பாக்கு மாற்றிக்கலாம். அரிசியை ஈர அரிசி மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது காப்படி உலக்கு. இந்த உலக்கில் 4 உலக்கு மாவு, 1 உலக்கு ஜீனி எடுத்துக்கலாம். 4 உலக்கு மாவு எடுத்துக்கிட்டாச்சு. 1 உலக்கு ஜீனி போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சுக்கிடணும். மாவு ஈரப்பதமாக இருக்கிறப்பயே இந்த மாதிரி செஞ்சு வச்சிடணும். மாவை மூடி வச்சிடலாம். மாவை அமுக்கி வச்சு 8 மணி நேரம் ஆகுது. மாவை நல்லா கலந்துக்கிடலாம். மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம். வளைகாப்பு விசேஷத்துக்கு இந்த உருண்டை கண்டிப்பாக செய்வாங்க. சீனி மாவு உருண்டையோட தேங்காய் சில் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான வளைகாப்பு மாவு உருண்டை ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.